வாருங்கள். இளவாலையா இந்த இடம் தான். அந்த ஆடு கொண்டு வர வாகனத்துல வந்து ஏறிட்டோம். எவ்வளவு நிறைய மக்கள் வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லி உண்மையிலேயே அடுத்த வருஷங்கள்ல இப்படியா நிகழ்வுகளை வந்து பார்க்கலாம். இதெல்லாம் வந்து வித்தியாசமா இருக்கு. நாங்கள் வளமையான நாங்கள் எந்த இடத்துல இருந்து வாரீங்க? ஊர்வலம் மாதிரி இந்த ஆடுகளை வந்து கொண்டு போய் கொண்டிருக்கோம். வணக்கம் உறவுகளே, இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில், அதுவும் வந்து குறிப்பாக வந்து இளவாலை பிரதேசம், அதாவது மாரிசன் கூடல் அப்படின்னு சொல்லப்படுகிற இடத்துல நிற்கும். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு அதாவது இடம்பெற்று கொண்டிருக்குது. நாங்கள் அதை பார்க்கறது வந்தாங்க. எல்லாருமே தமிழனை பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. அதாவது வேள்வி நிகழ்வு எங்களுடைய தமிழர்களுடைய பாரம்பரியத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிராமிய தெய்வங்களுடைய வழிபாடு வந்து ஒரு முக்கியமான ஒரு வழிபாடாக வந்து இருந்து கொண்டிருக்குது. ஆனால் இன்றைய காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வழிபாடுகள் எல்லாமே ஒரு அழிவடைகின்ற நிலைமைக்கு நாங்கள் போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் அப்படி இருந்தும் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில இடங்கள்ல இந்த யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவில் இந்த வேள்வி நிகழ்வை செய்கிறதுன்றது ஒரு சிறப்பான நிகழ்வாக நிறைய மக்கள் வந்து ஒன்று கூடி செய்கிற ஒரு நிகழ்வாக வந்து இன்றைக்கும் ஒரு சில இடங்களில் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. அப்படி ஒரு இடம் தான் இந்த இளவாலை பிரதேசம், மாரசங்கூடல் பேச்சி அம்மன் ஆலயம். இந்த இடத்துல தான் இன்றைக்கு அந்த நிகழ்வுகள் நம்ம இடம்பெற போகுது. வேள்வி அப்படின்னு சொல்லி சொன்னாலே இந்த மிருக பலியிடுதல் வந்து ஒரு வளமையான ஒரு விஷயம். இது வந்து பாரம்பரியமாக வந்து எங்களுடைய வந்து கடத்தப்பட்ட ஒரு பூசை முறை அப்படின்னு சொல்லி சொல்லலாம், ஒரு வழிபாட்டு முறைன்னு சொல்லலாம். இப்போ இந்த முறைக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார்களும் நிறைய பேர் இருப்பீங்க, ஆதரவு தெரிவிக்கிறார்களும் நிறைய பேர் இருப்பீங்க. ஆனால் எதிர்ப்பு ஆதரவு அப்படின்றதை தாண்டி இந்த இடத்துல எப்படியான ஒரு நிகழ்வு இன்றைக்கு நடக்குது என்றதை காட்டுறதுதான் எங்களுடைய இந்த காணொலியின் முக்கியமான ஒரு நோக்கமா இருக்கு. வாங்க, நிறைய ஆடுகள்லாம் வந்திருக்கு, வித்தியாசம் வித்தியாசம் ஆடு. நீங்கள் உங்களோட ஊர்களில் வந்து பார்க்க முடியாத விதம் விதமான ஆடுகள்லாம் வந்திருக்குது. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்துல இந்த பலியிடுதல் நிகழ்வு எல்லாம் இடம்பெறப்போது நாங்கள் அதை வந்து காட்ட இயலாது. ஆனால் உங்களுக்கு இந்த வெளியில வந்து என்ன விஷயங்கள் நடக்குது, மக்கள் எல்லாம் எப்படி ஒன்று கூடி இருக்கிறாங்க, ஒரு பாரம்பரியமான ஒரு விழா வந்து இந்த விழா வந்து எப்படி நடக்குதுன்ற விஷயங்களை உங்களுக்கு நான் காட்டுறதுக்கு தயாராக இருக்கும். தொடர்ச்சியாக வந்து காணொலியில் வந்து இணைஞ்சிருக்கேன். இதில் பாருங்க, இவ்வளவு நிறைய ஆடுகள் வந்து போய் கொண்டிருக்கோம்னு சொல்லி இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாகனங்களாக தான் இருக்குது. இந்த ஆடுகள் வந்து கொண்டு போகிறதுக்கு எல்லாருமே வந்து ஆரவாரமாக வந்து போய் கொண்டிருக்கணும். இப்போ நாங்கள் ஒரு சந்தையில் வந்து நிற்கிறோம். அந்த சந்தையில் பாருங்க, நாலு பக்கம் வந்து வாகனங்களாக தான் இருக்குது. எல்லாம் வந்து இப்போ லைனுக்கு வந்து நிற்கிறது. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து போக முடியாத ஒரு நிலவரம் வந்து அப்படி காணப்படுது. எங்கள்கிட்ட கொண்டு வர வாகனங்கள் வந்து இந்த டிராக்டர் ரக வாகனங்கள்லாம் எனக்கு அதிகமாக கொண்டு வரணும். அதால் பார்த்தீங்கன்னா ஒரு நெரிசலான தன்மையை இங்கே நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்க, எவ்வளவு சைஸான ஆடுகள் நிற்கிறேன்னு சொல்லி.
இப்போ இதான் அந்த கோயிலுக்கு போகிற பாதை. அந்த பாதையில் நினைக்கிறோம் நாங்கள் வந்து பாதையில் போக முடியாத அளவுக்கு வாகனங்கள் வந்து அதிகமாக இருக்குது. போய் பார்ப்போம் எப்படி வந்து அந்த நிகழ்வு அங்கே நடைபெறுது அப்படின்னு சொல்லி. எல்லாமே வந்து எப்படி அலங்கரிச்சிருக்கிறோம்னு சொல்லி அந்த பட்டு துணிகள் எல்லாம் வந்து கட்டப்பட்டு தான் அந்த ஆடுகள் எல்லாமே இந்த கோயிலை நோக்கி வந்து கொண்டு போகப்பட்டு கொண்டிருக்குது. இந்தியாலையும் கொஞ்சம் நிறைய வாகனங்கள் ஆடுகளுக்காக காட்டிருப்பாங்க. இதில் நிற்கிற இந்த ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த இடத்துல இருந்து தாண்டி வேறு வேறு இடங்கள்ல இருந்து இந்த ஆடுகளை வந்து இந்த நேர்த்திக்கடனாக வந்து கொண்டு வருகிறோம். இப்போ அதுக்காக நிற்கிற ஆடுகளெல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதெல்லாம் நாங்கள் இரவு பார்த்த ஆடுகள். நாங்கள் பாருங்க, வெடிகள் எல்லாம் வந்து கொண்டு கொண்டிருக்கிறோம். அந்த ஆடுகளை வந்து கொண்டு வரதுக்கு வந்து பாருங்க. இப்போ பாருங்க, எல்லாம் வந்து வெளிக்கிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக முன்னோக்கி வந்து ஆட்டை போய் கொண்டு வைக்கணும். இப்போ நேரம் வந்து சரி 6:30. இப்படி இன்னும் நிறைய 100க்கும் மேற்பட்ட ஆடுகள் வந்து இந்த இடத்துல பலி கொடுக்கறதுக்காக வந்து ஆட்கள் கொண்டு வருவோம். இப்போதான் ஒன்று ஒன்றா இப்போ போய் கொண்டு இருக்கு. ஆடு கொண்டு ஒரு வாகனத்துல வந்து ஏறிட்டோம். இதே நடந்து போறத விட ஏறிட்டோம். பாருங்க எப்படி இருக்குது. இப்போ எங்களை சுற்றி எல்லாம் வந்து ஆடு வந்து கொண்டு இருக்குது. நாங்கள் அந்த ஆலயத்தை கிட்ட வந்துட்டோம். நிறைய மக்கள் எல்லாம் வந்து வெயிட் பண்ணி நிற்கிறோம். அதோட பாதுகாப்புக்காக போலீஸ் எல்லாம் வந்து விட்டுருக்குது. இந்த நிகழ்வுகள் என்ன மாதிரி இடம்பெறுகின்ற கண்காணிக்கிறதுக்காக போல. இந்த பூசைக்காக வந்து இந்த பலகாரங்கள் எல்லாம் பல்வேறு விதமான பொருட்களால் வந்து இந்த மடை வந்து செய்து அந்த கடவுளுக்கு வந்து படப்பினும் அதெல்லாமே வந்து செஞ்சு வச்சிருக்கு. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் பூசைகள் வந்து ஆரம்பமாக நினைக்கிறேன். தம்பி எந்த இடத்துல இருந்து வாரீங்க? இளவாலையா? இந்த இடம் தானே? இந்த இடம் தானே? காளி கோயில் இளவாலையா? அவங்க நாடு தானே தானே? வித்தியாசமா இருக்கு நாடு. இந்த ஆட்டை பாருங்க, ஒரு வித்தியாசமா இருக்கு, வடிவா இருக்குண்ணே.
என்ன இனம் இது? என்ன இனம்னு தெரியுமா? இது சணல் என்ன? இது வந்து சணல் வந்து ஒரு இனம் இருக்கு, எலி காதுன்னு சொல்லி. இந்த ஏனைய இருக்கிற ஆடுகள் இந்த காதுகளை விட இது வந்து ஒரு வித்தியாசமான காதாக இருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கு வந்து நல்ல வடிவாக இருக்கு. எல்லாம் குங்குமம் எல்லாம் வச்சு வந்து கொண்டு வந்து விட்டுருக்கணும்.
நடைபெற இருப்பதனால் இங்கு கிடாய்களோடு வந்திருக்கும் உரிமையாளர்களுக்கு ஒரு முக்கிய அறிவித்தல். இங்கு எங்களுக்கு கட்டமைப்பு தந்திருக்கின்றார்கள், சொல்லக்கூடாது என்றும் எங்களுக்கு இந்த சட்டத்தை அமல்படுத்தியிருக்கின்றார்கள். எந்த அசம்பவாதான் எங்களை இந்த நாடு இருக்கின்றது. நாங்கள் இந்த அம்மன் ஆலய நிர்வாக சபையினர் உங்களுக்கு
இதுதான் அந்த மாரீசன் கூடல் பேச்சியம்மன் ஆலயம் என்று சொல்றது இதுதான். இப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா பொங்கல் நிகழ்வுகள் எல்லாம் வந்து ஆர்வமாக இருக்கு. அதோட மக்கள் எல்லாம் வந்து ஆர்வமாக வந்து கொண்டிருக்காங்க. இந்த வேள்வி நிகழ்வை வந்து சிறப்பாக வந்து கொண்டாடுறதுக்கு பாருங்க. இந்த விடிஞ்சு வந்து விடிஞ்சதிலிருந்து நிறைய வாகனங்கள்ல இருந்து இந்த ஆடுகள் வந்து கொண்டிருக்குது. அது பல்வேறு பிரதேசங்கள்ல இருந்து வந்து கொண்டிருக்கு பாருங்க. காணப்படுது
முதலாம் கிடாயாக வேட்டி அம்மாளுக்கு பலியிட்டு இந்த கிடாய்களை தான் அன்பளிப்பாக கொடுக்கும்போது முதலாவது கிடாய்கள் அவர்களெல்லாம் இங்கே பலியிடப் போகின்றார்கள். அம்மாளுக்கு அவர் இந்த கிடாய்களை அன்பு.
பாருங்க. இந்த கோயில் வளாகம் ஃபுல்லாக வந்து எவ்வளவு நிறைய மக்கள் வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லி உண்மையிலே எப்படியான நிகழ்வுகள் எல்லாமே வந்து இப்போ வந்து அரிதாகி கொண்டு போகுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த கிராமிய தெய்வ வழிபாடுகள் வந்து உண்மையிலேயே வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து அருகி போகிற ஒன்றா இருக்குது. ஆனால் அப்படி இருக்கிற இந்த சந்தர்ப்பத்திலையும் இப்படி இவ்வளவு நிறைய மக்கள் வந்து இந்த நிகழ்வுகளை வந்து கொண்டாடுறது வந்து உண்மையிலேயே பார்க்கறதுக்கு ஒரு அரிதான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ நாங்களாம் இனி அடுத்த வருஷங்கள்ல இப்படி நிகழ்வுகளை வந்து பார்க்கலாமோ அப்படின்றது ஒரு உண்மையான ஒரு முக்கியமான ஒரு கேள்வியாக வந்து இருக்குது பாருங்க. இந்த வாகனங்களை வந்து நிறுத்த முடியாத அளவுக்கு நிறைய வாகனங்கள் வந்து இங்கே நிற்குது. இப்போ இந்த வெற்று நிகழ்வை வந்து பார்க்க முடியாது. இதை வந்து மக்கள் பார்வைக்கு காட்டாம தான் அவைகள் வந்து இந்த நிகழ்வை வந்து செய்ய போகிறோம். இந்த இதுக்குள்ள பாருங்க, தகரம் எல்லாம் அடைச்சி வச்சிருக்கணும். அதுக்குள்ள வச்சு தான் இந்த ஆடுகளை வந்து வெட்டுக்கணும். இந்த இதுதான் அந்த வெட்டுறதுக்கு வந்து அவர்கள் ஒழுங்கு செஞ்சிருக்கிற இடம் வந்து. ஆனால் இதுக்குள்ள வந்து நாங்கள் வெட்டின பிறகு போயிட்டு எடுக்க இயலாது. அதால இப்போ உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க.
இப்போ வந்து இந்த நிகழ்வு வந்து ஆரம்பமாக போகிறதால வந்து எல்லாரும் வந்து பரபரப்பு அளிக்கணும். ஏன்னு சொன்னால் என்ன மாதிரி ஒழுங்குல அந்த ஆடுகளை வந்து பலியிடுறது அப்படி என்று சொல்கிற கேள்விகள் வந்து இருக்குது. சில பேர் வந்து நம்பரை எல்லாம் கொடுத்து அந்த ஒழுங்குலாம் போடுவினோம். இந்த இடத்துல இருந்தால் அந்த நிகழ்வு வந்து ஆரம்பமாக போகுது. இந்த பலியிடுதல் நிகழ்வுகளை வந்து நாங்கள் செய்கிறதுக்கு முன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆலயத்தில் வந்து டிக்கெட் ஒன்று எடுக்கணும். ஒரு சிறிய பணம் ஒன்றை கட்டி போட்டு தான் நாங்கள் எங்களுடைய அந்த நேர்த்திக்காக கொண்டு வந்த ஆடுகளை வந்து கொண்டு போய் நாங்கள் அந்த நேர்த்திக்கரணங்களை வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து அந்த டிக்கெட் எல்லாம் எடுத்து இருக்கிற மக்கள். இதில் ஒரு ஆடு நிற்கிது பாருங்க. இதெல்லாம் வந்து வித்தியாசமாக இருக்குது. நாங்கள் வளமையாக நாங்கள் எங்கள் ஊர்வலில் காண்ற ஆடுகளை விட வித்தியாச முறையில் வந்து இருக்குது. நான் இங்கே வேறு வேறு இனங்கள் அப்படின்னு இருக்கேன் பாருங்க. கொடியெல்லாம் எப்படி இருக்கு அண்ணா? எந்த இடம் வந்து பாருங்கள், எந்த இடம்? இளவாலை தானே? என்ன இனம் இது? சணல் என்ன? இந்த சணல் ஆடு தானே. ஆனால் வித்தியாசம் வித்தியாசமான இனத்தில் வந்து இருக்குது. நாங்கள் அப்போது முதல் பார்த்து நாங்கள் அந்த எலிக்காத அப்படின்னு சொல்லி ஒரு ஆடு, அதே மாதிரி இது வந்து ஒரு சணல் இனம் தான். முடிய பாருங்க, அந்த பஞ்சமாக இருக்கு. இந்த ஆடுல பாருங்க, ஒரு வழக்கத்துக்கு மாற எல்லாம் பெரிய சைஸில் வந்து நிற்குது. ஒரு ஆளுக்கு வந்து எந்த அளவு நிற்கின்றது பாருங்க. அங்கே எந்த இடத்துல இருந்து வாரீங்க? இளவாலை. இது வந்து இளவாலை இருந்து கொண்டு வரப்பட்ட ஆடு தான் பாருங்க. மாரசம் கூட. இது என்ன இனம் ஆடு? இது என்ன இனம் இந்த ஆடு?
இது புளியங்காய் சேவி.
என்ன புளியம்?
யமுனாபாரியில் புளியங்காய், புளியஞ்சேவி.
இது வந்து பார்த்தீங்கன்னா புளியம் செவி என்ற ஒரு இனமாம். இதெல்லாம் வந்து உண்மையில எங்களுக்கு புதுசாக இருக்குது. நாங்கள் பபமான நிறைய இனங்கள் இருக்குன்றது இங்கே வந்த அப்புறம் தெரியுது. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ சைஸில் நிற்குதுன்னு சொல்லி. எவ்வளோ காலமாக இதை செய்கிறீங்களா? இந்த நேத்தி
இது நான் ஒரு 14 வயதுலேருந்து செய்கிறேன்.
15 வயசுலேருந்து செய்கிறீங்களா? இது எவ்வளோ காலம் வளர்த்துனீங்க?
இது ஒரு 3 20 மாதம்.
20 மாதம். இதெல்லாம் 20 மாதம் வளர்த்து சின்ன குட்டிலேருந்து வளர்த்துறீங்களா? இது வந்து குட்டிலேருந்து வளர்த்து நான் நேற்றுக்கு வந்து கொண்டு வந்திருக்கிறேன். இந்த பெருமதி எவ்வளோ போகும்?
ஒரு மாதிரி உயிர் விலைக்கு 4 லட்சம் போகும்.
4 லட்சம். பாருங்க, 4 லட்சத்துக்கெல்லாம் மாடு வந்து நிற்குது. ஓகே, நன்றி. வந்து இந்த ஆலயத்துடைய பூசைகள்ல வந்து ஆர்வமாக இருக்குது பாருங்க.
அனந்தரம் தியானம். ஓம் நமோ நமக, ஓம் அப்ததாரித்ய ரமண்யே நமக, ஓம் சிவாய நமக, ஓம் பஜங்கரியே நமக, ஓம் கைமாவத்தியே நமக, ஓம் மாதத்தியே நமக, ஓம்
இந்த பலியிடுறதுக்காக பயன்படுத்துகிற கத்திகள்லாம் வந்து நேற்று பூசை செஞ்சு கொண்டிருக்கிறோம் பாருங்க.
ஹரி ஓம். ஓகாங்க சம்வேத புஷ்பவான் கஜவான் வசுவான் பவனே சந்திரமமா அகாவஸ்த ஆயுர்வான் பவனே அக்னிர்வ.
அபாமாயதனம் ஆயதனவான் பவரே யः சம்பத்யரசி ஆயதனம் வேத ஆயதனவான் பவரே ஆபோ வை சம்பத்யரசி ஆயதனம் ஆயதன ஹஸ்தாய தீமகே தன்னோ வேத்தியம்பிக பிரச்சோதயாத். சகன புவன சத்து திருலங்கார துரோபவ அனுகிரக காரணஸ்ய பகவதா பகவரஸ்ய பூரமத்திய பூரசமேத சங்கத்துலங்கான லட்சண கைலாரவாகினி வாயுவாகிய கங்காதரிவீரவியாரமானஸ்ய பகவதா பகவரஸ்ய அகிலாண்டகூடி பிரம்மாண்ட நாயகாரமேர சிம்ம வாகனாரூட திருவேத்தி சன்னோ மித்ர சம்பரணக சன்னோ பகத்தரியமாம் சன்னோ ருத்ர பிரயஸ்வரகே சன்னோ உள்ளம் கவர்ந்தவன் மலராய் உன்னை நான் காணேன்.
இந்த வாகனத்தில் ஆடுகளை வந்து கொண்டு வர முறையை வந்து அந்த ஆடுகளை வந்து காட்சிப்படுத்துகிற விதமாக தான் கொண்டு வரணும். இந்த டிராக்டர் பட்டிகளை பாருங்க, அந்த பேசியெல்லாம் வச்சு உயர்த்தி அந்த ஆட்கள் வந்து அந்த ஆடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு ஊர்வலம் மாதிரி இந்த ஆடுகளை வந்து கொண்டு போய் கொண்டிருக்கணும். நிறைய பேர் வந்து நிறைய மக்கள் அதில் வந்து ஆர்வம் செலுத்தி அந்த ஆடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய இடத்துல இருந்து மக்கள் வந்திருக்காங்க. அந்த ஆலய பூசைகளை வந்து முடிவடைஞ்சு இப்போ அந்த பலியிடுதல் நிகழ்வு வந்து தொடங்க போகுது. இப்போ அதால கொண்டு வந்த ஆடுகள் எல்லாத்தையும் வந்து ஒரு இடத்துல வந்து நிப்பாட்டி வச்சிருக்கிறோம். எல்லா ஆடுகளுமே இப்போ வந்து நிற்கிது பாருங்க.
ஆக்கள் அந்த லைன் அடிக்கிறதால சில குழப்பங்கள் வந்து இடம்பெறுது. ஏன்னா ஒரு லைனில் போனால் அந்த நிகழ்வை வந்து சரியான முறையில் செய்ய முடியும். ஆக எல்லாம் வந்து குமிஞ்சு நிற்கிறதால அந்த நிகழ்வை நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஆக்கள் நிற்கிறோம்.
இங்கே கிடாய்கள் விட்ட சொல்லலாம். அங்கே கிடாய்கள் பலியிட்டதும் அங்கே அவர்களோடு வந்த உறவு மாதங்கள்
இப்போ இந்த பலியிடுதல் நிகழ்வு வந்து இடம்பெற துவங்கிட்டுது. இப்போ எல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு, ஆனால் நாங்கள் அந்த வெட்டுற அந்த காட்சிகள் எல்லாத்தையும் வந்து காட்ட இயலாது. இப்போ அதனால் இந்த மக்கள் எப்படி
மரங்களில் ஏறி நிற்பவர்கள் இங்கே கீழே இறங்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். மரங்களில் இருந்தால் உங்களுக்கு கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை முன்கூட்டியே அறிவித்திருக்கின்றோம்.
அந்த ஆரம்ப காலகட்டங்களில் இந்த நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மக்கள் எல்லாமே வந்து பார்க்கறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இடம்பெற்று கொண்டிருக்கும். ஆனால் இன்றைக்கு வந்து இடம்பெறுகின்ற சில சட்ட நடவடிக்கைகள் காரணமாக வந்து ஒரு சில தடைகள் காரணமாக அரசாங்கத்தால் கூட இந்த நிகழ்வுகளை வந்து நடைபெறதுக்கு நடத்துறதுக்கு வந்து சட்ட நடவடிக்கைகள் கூட இடம்பெற்று கொண்டிருக்குது. இதை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி. இப்போ அதனால் வந்து நாங்கள் வந்து பார்க்க முடியாது. இப்போ இதெல்லாம் வந்து இந்த காலகட்டங்களில் ஒரு புதிய மாற்றமாக வந்து இருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
நிர்வாகத்துடன் அறிவித்திருக்கின்றோம். காலை தயாரிப்புகள் எவரும் இங்கே தள்ளாமல் எட்டத்தில் தள்ளி வைக்குமாறு உங்களை மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த நிகழ்வுகளை நான் வந்து முடிவடைய போது நாங்களும் வந்து வெளிக்கிட போகிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வந்து லைக் பண்ணுவோம், ஷேர் பண்ணுவோம், அதோட வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்.